Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை கொஞ்சம் கூட சரவணன் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அவங்க படித்த விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தாங்க, இப்போது வயசு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சரவணன் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மயில் ஏடாகூடமாக பேசி அவங்க வாயாலேயே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சினிமா பற்றியும் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரிலீஸ் ஆன அந்த படத்தை பற்றியும் பேசும்போது எல்லாருக்குமே குழப்பம் வந்துருச்சு. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக சமாளிச்சிட்டாங்க. ஆனால் சரவணனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. மயில் எப்பப்போ எந்த மாதிரி தினுசு தினுசாக மா பேச்சை மாற்றி பேசுவாங்க அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். மற்றவங்க எல்லாருமாச்சும் எப்போவுமே இவங்க இப்படி தானே ஒரு குழப்பவாதியாகவே இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் சரவணன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அவருக்கு சந்தேகம் வந்ததுனால என்ன பண்ணுறது, எப்படி கேட்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். தூங்கும்போது கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, இப்போ அது ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டாங்க. ஆனால் மயில் இப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போது எல்லாருமே சேர்ந்து தீபாவளி செலிப்ரேஷனை, அதாவது பட்டாசு வெடித்து செலிப்ரேஷனை சூப்பராக பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஆஸ் யூஷுவல் தீபாவளி செலிப்ரேஷனுக்காக அவங்க அவங்களுக்கு வாங்கி கொடுத்த, அதாவது பாண்டியன் வாங்கி கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க. ஆனால் மயில் மட்டும் அவங்க அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த புடவையை கட்டிக்கிறாங்க. இது சரவணனுக்கு பிடிக்கல. ஏன் அப்பா வாங்கி கொடுத்ததை போட்டுக்க வேண்டியது தானே அப்படின்னு. பரவாயில்ல மாமா, ஏதோ ஒன்று கட்டிக்கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ராஜுக்கு அந்த மாதிரி அவங்க வீட்டிலேருந்து புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல அப்படிங்கிறதுனால ம மீனாவுமே அவங்க வீட்டில் வந்து கொடுக்கலங்க கொடுத்துருக்கிறத கட்டாமல் பாண்டியன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேறு வேறு கலரில் வாங்கி கொடுத்துருந்தாரு. அந்த சாரியை அவங்க கட்டிக்கிறாங்க ராஜிக்காக. இப்போது ராஜிக்குமே அதில் ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க சமைச்ச அந்த சாப்பாட்டை வச்சு படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லபடியாக தீபாவளியை முடிக்கிறாங்க. சினிமாவுக்கு போகலாமா அப்படின்னு பாண்டியன் கிட்ட யார் கேட்குறது அப்படிங்கிற யோசனையில் யாருக்குமே தைரியம் வரலை. அவர்கிட்ட இந்த விஷயத்த கேட்டு யார் வாங்கி கட்டிக்கிறது, படம் பார்த்து திருப்தி கிடச்சிரும், அவர்கிட்ட படம் பார்க்க போகலாமான்னு கேட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வேண்டான்னு முடிவெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பண்டிகை தான் முடிஞ்சிருச்சு, சாமி கும்பிட்டாச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்குது, பலகாரம் சாப்பிட்றது தானே, அது எங்கேருந்து வேணாலும் சாப்பிடலாம், அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் மீனாவும் செந்திலும் சினிமாவுக்கு போகலாம் அப்படின்ட்டு செந்தில் கேட்குறாரு. ஆனால் மீனாவுக்கு இன்னைக்கு ஒரு நாள் என்னோட லீவு, உங்கள் கூட தானே எப்போவுமே இருக்கேன், இன்னைக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு விட்டுடுங்க, உங்களுக்கு எங்கேயாவது போகணும் அப்படின்னா உங்கள் தம்பிங்க கூட போங்க, அண்ணன் கூட போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் கூட வந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க, சரவண அண்ணன் கடைக்கு போயிடும், கண்டிப்பாக கதிர் ட்ராவல்ஸில் வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிடுவான், நான் யார் கூட போகிறது அப்படின்னு. சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்களா ஆஃபீஸில், அன்றைக்கி போனீங்களே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வந்தீங்களே அவங்க கூட போக வேண்டியது தானே அப்படின்னு. என்னடி கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு. என்ன நீங்கள் வர வர ரொம்ப மோசமாக பேசுகிறீங்க என்கிட்ட, சுத்தமாக பிடிக்கவே இல்லை சொல்லிட்டேன், அத்தை கிட்ட சொல்லவா அப்படின்றாங்க. ஆமாம் இப்படியே சொல்லி என்ன மிரட்டிட்டுரு, எத்தனை நாளைக்கு நானும் பயப்பட போறேன்னு நீயும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி அம்மா நான் வெளியில் போயிட்டு வரேன்னு போயிடுறாரு. மீனாவுக்கு செம்ம ஜாலி, இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மயிலு மட்டும் எப்போவுமே ஒரு மாதிரி குழப்பத்திலேயே இருக்காங்க.
கடைக்காவது போயிடலாம், இங்கே இருந்தோம்னா சந்தேகம் வரும் எங்களுக்கு அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது அவங்க கழுத்தில் இருக்கிற நகை எல்லாமே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. கோமதி அப்போவே கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் உன்னோட கழுத்தில் இருக்கிற நகை எல்லாமே ஒரு மாதிரி டிம்மாக இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு. என்னதான் தங்க நகையாக இருந்தாலும் அப்பப்போ அதை க்ளீன் பண்ணணும், நான் அப்படியே பெட்டிக்குள்ளேயே வச்சுட்டேன், அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, அதனால தான் அத்தை அப்படின்னு மயில சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை இது தங்க மாதிரியே தெரியல, டிசைனு அதோட வெயிட் எல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. என்னத்த இப்படி சொல்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் எனக்கு எனக்காக எங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்த்து வச்சாங்க தெரியுமா, இப்படி பேசுகிறீங்க, அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சம்மந்தி கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு எங்கள் அப்பா, அவருக்கு கூட இந்த நகையை கொடுத்து அடகு வச்சுக்கோங்க விற்றுக்கோங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணணும்னு தோணலை எனக்கு, ஏன்னா அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தது, எப்படி பார்த்தாலும் இது இந்த வீட்டுக்கும் சே அதாவது சம்மந்தப்பட்டது, அதனால தான் நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை, நீங்கள் என்னடானா இப்படி பேசுகிறீங்க அப்படின்ட்டு அவங்களவே எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. சமாளிக்கிறதா நினச்சிக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் வளர்றாங்க. ஏ ஏ இரு, நான் இப்போ என்ன கேட்டுட்டேன், நகை ஒரு மாதிரியா இருக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்றாங்க. ஏன் மனசில் பட்டதை சொல்கிறதுக்கு கூட உன் மாமியாருக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த அது வந்து அப்படின்றாங்க. போடிமா நான் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது சரவணனுக்கு சந்தேகம் வந்துருச்சு இல்லையா, மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, உன்னோட ஆதார் கார்டு எங்க அப்படின்னு. ஏமாம்மா இருக்கிற வேலையில் ஆதார் கார்டு தான் இப்போ பிரச்சனையா அப்படின்னு அப்படியே சமாளிச்சிடுறாங்க. திரும்பவும் சந்தேகம் வருது. நைட்டு கேட்டால் ஒரு காரணம் சொன்னா, இப்போ கேட்டால் ஒரு காரணம் சொல்கிறா, கண்டிப்பாக அவளுக்கு ஆதார் கார்டை என்கிட்ட கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ கடைக்கு வர மாதிரியா இல்லையா அப்படின்னு. இல்லை மீனா இருக்கா, அவ கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு ஆசையாக இருக்குது, நாங்கள் எல்லாரும் இங்கேயே இருக்கோமே அப்படின்றாங்க. பழனியும் சுகன்யாவும் அவங்க அவங்க அதாவது சுகன்யாவோட அம்மா வீட்டுக்கு தீபாவளி செலிப்ரேஷனுக்காக போயிட்டாங்க. இப்போ கடையில் வேறு வழியே இல்லை, சரவணன் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாண்டியனும் கடைக்கு போயிடுறாங்க. நல்ல வியாபாரம் நடக்குது, அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கதிருக்குமே நிறைய ட்ராவல்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அவருமே அந்த வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த வேலையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போது வீட்டில் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க. செம்ம ஜாலியாக கண்டதையும் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு. மயிலுக்கு இவங்க கூட இருக்கிறதுக்கும் குழப்பமாகவே இருக்குது. தேவையில்லாமல் இவங்க கிட்ட உட்காந்தோம்னா நம்ம வாயிலேருந்து எதையாவது வாங்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்காங்க. ஏன் மீனா நீயே பாரு, மயில் கழுத்தில் இருக்கிற நகையெல்லாம் ஒரு மாதிரி டிம்மாக இருக்குல்ல, என்னன்னு கேட்டால் என்னத்த சந்தேகப்படுறீங்களான்னு கேட்குறாமா அப்படின்றாங்க. இல்லை அத்தை, சில நகைகள்லாம் அப்படிதான், இந்த ஆன்டிக்லாம் பாருங்க பிளாக்காக இருக்கும்னு, இது பார்த்தா ஆன்டிக் மாதிரி தெரியுதா அப்படின்றாங்க கோமதி. சரி விடுங்க அத்தை, யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால தூசி படிஞ்சு கூட இருக்கலாம், க்ளீன் பண்ணால் சரியாக போயிட போகுது. அக்கா நீங்கள் எதுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு சிம்பிளாக இதுக்கு முன்னே இருந்த மாதிரி இருங்க, அதான் பண்டிகை முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு. இன்னைக்கு முழு நாள் பண்டிகை இருக்குல்ல, எடுத்து போட்டுக்கோன்னு அம்மா சொன்னாங்க அதான் அப்படின்ட்டு. அக்கா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு. என்னது அப்படின்றாங்க மயிலு. இல்லை எதுக்கு நகையெல்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறத விட உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் தங்கச்சியோட படிப்பு செலவுக்கோ எதாக்காவது கொடுத்தீங்கன்னா அவங்க அதை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அடகு வச்சுட்டோ விற்றுட்டோ. இவ்வளோ நகையை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், மொத்தமாக எண்பது சவர நகையை நம்ம போட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன்னா அவங்க வந்து அந்த நகையை வச்சுக்கிட்டு மாட்டிக்க கூடாது, அம்மா கிட்டே கொடுத்துட்டேன்னு சொல்லியாவது எஸ்கேப் ஆயிடட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏய் என்ன நீ இப்படி சொல்ற, அது அவ விருப்பம், அவளுக்கு வேண்டாம் அப்படின்னா நாளைக்கு அவளோட பிள்ளைங்களுக்கு வேண்டாமா? தோ என்னோட அம்மா கிட்ட இருந்து எனக்கு எந்த நகையும் கிடைக்கல, எல்லாமே என் புருஷன் வாங்கி கொடுத்தது தான். ஆனாலும் நான் நல்லா தான் இருக்கேன், எங்கள் அம்மா கிட்ட இருந்து எதுவும் வரலன்னு இப்போ வரைக்கும் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குதுல்ல அப்படின்னு. உங்கள் அம்மாவோட கடைசி காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும் அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ நகையை பற்றி என்ன இது லென்த்தாக போயிட்டே இருக்கு, எப்படி இதை தடை பண்ணுறது அப்படின்னு. இல்லை அத்தை நானும் யோசித்தேன், அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன், இருங்க நான் அம்மா கிட்ட ஃபோனில் பேசிட்டு வரேன் அப்படின்னு எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இவ என்னடி எப்பவுமே ஒரு மாதிரி தினுசாவே நடந்துக்கிறா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எப்பவும் போல தான் இருக்காங்க, உங்களுக்கு தான் அப்படி தெரியுது அப்படின்னு மீனா வந்து சமாளிக்கிறாங்க மயிலுக்காக தான். இப்போது மயில் உள்ளே போனதுக்கப்புறம் ஐயய்ய என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் நகையை பற்றியோ இல்லை என்னோட ஏதாவது ஒரு பொய்யை பற்றியோ வெளியே கலரி விட்டுருவாங்க போல இருக்கே, அதை பற்றியே பேசுகிறாங்க அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. மாமா வேற என்கிட்ட ஆதார் கார்டு கேட்டாரு, என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மயிலோட அப்பாவும் கடைக்கு வந்திருக்காரு. என்ன மாமா திடீர்னு கடைக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சரவணன் கேட்கும்போது வேற என்ன பண்றது மாப்பிள்ள அப்படின்னு அவரு வேற ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் அவர்கிட்ட ரொம்ப மரியாதையாகவும் பாசமாகவும் பேசுறாரு. உடனே பரவாயில்லையே மாப்பிள்ளை நம்ம கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு அவரு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்போ நான் மயிலை இன்னைக்கு சர்ப்ரைஸா வெளியில கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன், உங்ககிட்ட மயிலோட ஆதார் கார்டு இருக்கா அப்படின்னு. அதுக்கு எதுக்கு ஆதார் கார்டு அப்படின்னு. உங்களுக்கு தெரியாதா, இப்பெல்லாம் சினிமா தேட்டருக்கு போனா கூட ஆதார் கார்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா மாப்பிள்ள, சரி சரி நான் கொடுக்குறேன், என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு அவரோட பர்ஸ் எடுத்து அந்த ஆதார் கார்டை சரவணன் கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஆதார் கார்டு எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் தனியாக இருக்கும்போது அந்த ஆதார் கார்டை எடுத்து பார்த்தா மயில் சரவணனை விட மூணு வயசு மூத்தவங்க அப்படின்னு தெரிய வருது. அது வந்து அவரோட மனசை ரொம்பவே பாதிக்குது. அதாவது இந்த உண்மையை அப்போவே சொல்லியிருந்திருக்கலாம், ஒன்று கல்யாணம் நடந்திருக்கும், இல்லையா வேண்டான்னு விலகி இருந்திருப்போம். இப்போது இப்படி ஒரு பொண்ணோட வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் நானும் என்ன பண்ணுறது, நம்ம இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், இவர் கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் அவளும் எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம வாழ்க்கையில் விளையாடி இருப்பாங்க, நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, அப்பா கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் நம்ம பழனி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை இங்கே எனக்கு ஒரே போர் அடிக்குது, கடையில் யார் இருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. மயிலோட அப்பா இருக்காரு அப்படின்னு. சரி மாப்பிள்ளை சரி விடு, நான் இங்கே இருக்கேன் அப்படின்றாங்க. என்னாச்சு, ஏன் மாமா அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. இல்லை இங்கே ரொம்ப போர் அடிச்சதா, அதான் அப்படியே கடைக்கு ஒரு ரவுண்டு வரலான்னு பார்த்தேன் அப்படின்றாங்க. சரி வாங்க மாமா, நானும் இப்போ கடைக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்டயாவது இதை பற்றி ஷேர் பண்ணலான்னு அவர் யோசிக்கிறாரு சரவணன். இப்போது ம பழனி வராரு கடைக்கு, அதே நேரத்தில் சரவணனும் வராங்க. என்ன நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு நம்ம பழனியை வந்து கிண்டலாக கேட்குறாரு மயிலோட அப்பா. ஆ போயிட்டேன், போயிட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன்னு. ஏன் என்ஜாய் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது இந்த கடையை நினச்சி உங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது எப்படி கவலை இல்லாமல் இருக்க முடியும், என்ன இருந்தாலும் என் மச்சான் கடை இல்லை அப்படின்றாரு. அப்போ சரவணன் இருந்துட்டு நான் தான் அவரை வர சொன்னேன் அப்படின்றாங்க. ஓ, நீங்கள் மயிலை எங்கேயோ வெளியில் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே, அதனால கடையில் நான் ஒண்டிமா என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு அக்கறையில் உங்கள் மாமா வர சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாசமாக பேசினாப்புல இப்போ இப்படி பேசுகிறாரு அப்படின்னு மயிலோட அப்பாவுக்கு குழப்பமா இருக்குது. அதுக்கப்புறம் சரி ஆதார் கார்டு என்கிட்ட கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எதுக்கு கொடுக்கணும், என்கிட்டே இருக்கட்டும், என் பொண்டாட்டியோட ஆதார் கார்டு என்கிட்ட இருக்கக்கூடாதா அப்படின்னு. ஆ அதுவும் சரிதான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக மன்னிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சரவணனோட அப்பாவை, அதாவது சரவணனுக்கு அவங்க அப்பா கால் பண்ணி முக்கியமான ஒருத்தரை போய் பார்க்க சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, இப்போ நான் கடையில் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா என்னடா என்னையே எதிர்த்து பேசுறியா, போயிட்டு வான்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. அப்புறம் பழனி கடைக்கு வந்திருக்கிறானாமே அப்படின்றாங்க. ஏமாமா சொன்னீங்க நீங்கள் வந்திருக்கிறதா அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு வந்த ஏன் வந்தேன்னு கேட்பாரு. அதனால தான் தெரியாதத்தனமாக வந்து கடையில் ஏதாவது பணம் காணாமல் போய் அதை நான் தான் எடுத்தேன்னு நினச்சிட்டா அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாமா நடக்கும் உங்கள் வீட்டில் அப்படின்னு மயிலோட அப்பா கேட்கும்போது, எப்பயாச்சும் நடக்கும் பார்த்துக்கோங்க, உங்கள் மேலே சந்தேகம் வந்துட போகுது, கேர்ஃபுல்லாக இருங்க, இப்போல்லாம் அதிகமாக நீங்கள் தான் கல்லாவில் உட்காடுறீங்க, பணம் காணாமல் போச்சுன்னா அப்பா உங்களை தான் கேட்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இது வேறையா அப்படின்னு அவரு பயந்துட்டு இருக்காரு. இதுக்கு மேலே கல்லாவில் கையை வைக்கக்கூடாது, ஏற்கனவே நிறைய ஆட்டியை போட்டுட்டோம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் வந்து கிளம்பி அப் பாண்டியன் சொன்ன இடத்துக்கு போயிடுறாரு. மாமா நான் வர வரைக்கும் மட்டும் கடையில் இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு. இல்லை அதான் உங்க மாமனார் இருக்கார்ல, நான் போகிறேன் மாப்பிள்ள அப்படின்றாங்க. அங்கே தான் போர் அடிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, கரெக்டாக இருபது நிமிஷத்தில் வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி சுகன்யா ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக கடையிலேருந்து இன்னொரு அமௌண்ட்டை எடுத்து அவரோட பாக்கெட்டில் போடுறாரு. இதை வந்து நம்ம பழனி ஃபோன் பேசிக்கிட்டே பார்த்துடுறாரு. பணத்தை எடுக்கிறாரு, கல்லாவில் போடுறாரு. பயமாக இருக்குது அவருக்கு, இருந்தாலும் எடுக்கணும்னு தோணுது. நிறைய பணம் இருக்குது, தீபாவளி கலெக்ஷன் செம்மையாக இருக்குது, கணக்கெல்லாம் இன்னும் பார்க்கல போல இருக்குது அப்படி இப்படின்னு அவருக்கு ஆசை அதிகமாயிட்டே இருக்குது. ஒரு முறை எடுத்து அந்த ருசியை திரும்பவும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவர் திரும்ப திரும்ப கடையிலேருந்து பணத்தை திருட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ பழனிக்கு ஒரு நிமிஷம் சுகன்யா அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு அவர் ப பணத்தை எடுத்து பேக்கெட்டில் வைக்கிறத வீடியோ எடுத்துடுறாரு நம்ம பழனி. இந்த விஷயம் வந்து யாருக்கும் சொல்ல வேண்டாம், ஒருவேளை திரும்பவும் கடை பணம் ஏதாவது காணாமல் போயிருந்துச்சுன்னா க கேட்பாங்கல்ல, அப்போ இந்த வீடியோவை காமிச்சிக்கலாம் அப்படின்னு பழனி மனசுக்குள்ளே வச்சுக்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு சரவணன் வர வரைக்கும் கடையிலே இருக்காரு. சரவணன் வந்த உடனே சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்றாங்க. ஏமாம்மா என்னாச்சு வெளியவே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு. நானும் அப்பத்துலேருந்து கூப்பிடுறேன், உள்ளே வாங்க தம்பி அப்படின்னா வரவே மாட்டுறாருன்னு. இல்லைண்ணே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, சுகன்யா ஃபோன் பண்ணியிருந்துச்சு, வந்து கூ கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு. ரெண்டு நாள் அங்கேயே இருக்கிறதா சொன்னீங்களாமே, அப்பா சொன்னார் அப்படின்றாரு சரவணன். இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் சரியாக வராது, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவளாக தான் ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு வர சொன்னா அப்படின்றாங்க.
ஆ சரி அப்படின்ட்டு இப்போ பழனி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அவருக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பணம் காணாமல் போனது கூட இவர் தான் எடுத்தார் எடுத்திருப்பார் போல இருக்கு. ஏன்னா நம்ம கடையில் அவ்வளோ தைரியமாக யாரும் பணம் எடுக்க மாட்டாங்க. கதிர் எப்பயாச்சும் எடுப்பான், அதையும் வீட்டில் சொல்லிடுவான் கேட்கும்போது. கண்டிப்பாக இந்த ஆள் தான் எடுத்திருக்கணும், இதை சரவணன் கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு பழனி யோசிச்சுட்டே இருக்காரு. அவருக்கு குடும்பத்தில் குழப்பம் உருவாயிடக்கூடாது, மயிலுக்கும் சரவணனுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவர் அவரோட வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படுறாரு. பரவாயில்ல, நம்ம மேலேயே பழி வந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சாலும் சுகன்யா பேசுறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மயிலுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சாதானே. அவர் கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் கடையோட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வேற கடைக்கு போயிட்டாங்க, அவரோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே வர்ற வி கஸ்டமர்ஸ்க்கு பிடிக்கல அப்படின்லாம் அவர் நினச்சிட்டு சரி பரவாயில்ல, ஒரு வேளை சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த வீடியோவை நம்ம காமிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் காமிச்சிடணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ சரவணன் மயிலோட அப்பா கிட்ட நேரடியாக கேட்குறாரு, உங்க பொண்ணோட வயசு என்னமாமா அப்படின்னு சொல்லிட்டு முப்பது அப்படின்றாங்க. என்னது முப்பதா அப்படின்னு கேட்குறாங்க. முப்பதுன்னு நான் சொன்னேன், இல்லை இல்லை இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு நம்ம சரவணன் கேட்குறாரு. ஏன் மாப்பிள்ள நிஜமாவே இருபத்தஞ்சு தான், உங்களுக்கு இருபத்தி ஏழு தானே அப்படின்றாங்க. அப்பா அவளுக்கு இருபத்தஞ்சு தான் அப்படின்றாரு. இல்லை இந்த ஆதார் கார்டில் முப்பது வயசுங்கிற மாதிரி போட்டிருக்கு, அதான் கேட்டேன் அப்படின்னவும் பயங்கர ஷாக்கு. ஆதார் கார்டு உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உங்ககிட்ட நான் வாங்கிட்டு போனேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் மயிலோட அப்பாவுக்கு பகீர்னது. மாப்பிள்ள மாப்பிள்ள தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அந்த ஆதார் கார்டை என்கிட்டயே கொடுத்துருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி உங்களால் இவ்வளோ தைரியமாக பேச முடியுது, இவ்வளோ பெரிய உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு, கொஞ்சமாவது உங்களுக்கு பதற்றமாகுதா அப்படின்னு. பதற்றமாகாமையே உங்ககிட்ட கெஞ்சுறேன், வேண்டாம் மாப்பிள்ள தயவு செஞ்சு கொடுத்துருங்க அந்த ஆதார் கார்டை, இந்த விஷயத்தை பெருசு பண்ணாதீங்க, பெரியவளாக இருந்தா என்ன சின்னவளாக இருந்தா என்ன, உங்கள் வாழ்க்கை நல்லா தானே போயிட்டு இருக்குது அப்படின்னு. யோ யார் யா நீ, எங்கேயா நல்லா போயிட்டு இருக்குது, நீ பாத்தியா எங்கள் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கிறத அப்படின்னு கேட்குறாரு. என்ன மாப்பிள்ள மரியாதை தெரியுது அப்படின்னு. உனக்கெல்லாம் இதுவே பெரிய மரியாதை தான் அப்படின்றாரு. மாப்பிள்ள வேணாம், எனக்கும் கோபம் வரும் அப்படின்னு. கோபம் வந்தா என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்றாரு. இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னமோ எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டீங்க, இதுக்கு மேல இதெல்லாம் பேசி என்ன நடக்க போகுது? ஒருவேளை இதெல்லாம் பொய் பொய் சொல்லி தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறதாவே இருக்கட்டும், ஒருவேளை நீ போய் உங்க அப்பா கிட்ட சொல்றீங்க, அதனால ஒரு பிரச்சனை வருது, மயிலை வீட்டை விட்டு துரத்துருவீங்களா என்ன, அது உங்களுக்கும் தானே மாப்பிள்ள அவமானம் அப்படின்னு. பரவாயில்ல, அந்த அவமானத்தை நாங்க தாங்கிக்கிறோம், இப்படி ஒருத்திய வீட்டுல வச்சுட்டு இருக்கிறத விட அவமானத்தை தாங்கிக்கிறது ஒன்றும் பெருசா வலிக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்படின்னா உங்க அப்பா கிட்ட நீங்க சொல்ல போறீங்களா அப்படின்னு. ஆமா சொல்லதான் போறேன், இதுக்கு மேலேயும் என்னாலெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது, ஏற்கனவே ஒரு பொய்யை தெரிஞ்சுக்கிட்டப்போவே எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு, வீட்டுல எப்படிடா இதை சொல்ல போறோம்னு நினைச்சேன், இந்த பொய்யையும் நான் மறைச்சேன்னா மயிலுக்காக நானும் சேர்ந்து உங்க கூட பொய் சொல்லியிருக்கேன்னு அவர் நினைப்பாரு. ஏன் மயிலே கூட இத்தனை நாள் ஏன் சொல்லல, இப்போ சொல்றாருன்னா அதுக்கு காரணம் இல்லாமலையா, கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளை கிட்ட நாங்க சொல்லிட்டோம்னு நீங்களே கூட சொல்லுவீங்க அப்படின்னு அவருக்கு தோணுது. அட இது சூப்பர் ஐடியாவா இருக்கே அப்படின்னு மயிலோட அப்பா வந்து ஒரு கணக்கு போடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே போகிறேன், உங்களுக்கு ஃபோன் வரும், கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து நேராக வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. போனால் மயில் ஜாலியாக உட்காந்து ஃபோனில் ரீல்ஸ் பார்த்துட்ருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க மேடம் அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அடடா, எத்தனை நாள் ஆச்சு மாமா நம்மக்கிட்ட இப்படி பேசி அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆ சாப்பிட்டேன் மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஓ அப்படியா, நான் வேணா பரிமாறவா அப்படின்னு. இல்லை பாவம், நேற்றுலேருந்து நீயும் நிறைய வேலை செஞ்ச அம்மா கூட இருந்து உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால நானே பரிமாறி சாப்பிட்டுக்கிறேன் மயிலு அப்படின்றாங்க. இல்லை மாமா, உங்களுக்கு பரிமாறுறதை விட அப்படி என்ன எனக்கு பெரிய வேலை இருக்க போகுது, வாங்க நானே பரிமாறுறேன் அப்படின்னு. என்ன மயிலு இப்படி சொல்லிட்ட, அடுத்து என்ன போய் சொல்லலாம்னு நீ யோசிக்கணும்ல அப்படின்னு. என்ன மாமா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அடுத்து என்ன போய் சொல்லலாம் அப்படின்னு நீ யோசிக்கணுமேனு சொன்னேன் அப்படின்றாங்க. நான் என்ன மாமா போய் சொன்னேன் அப்படின்றாங்க. சரி உன் ஆதார் கார்டு எங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆதார் கார்டு அப்பா கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை இப்போ அது என்கிட்ட இருக்கு அப்படின்றாரு. என்ன மாமா சொல்றீங்க அப்படின்றாரு. அவங்க பயப்படுறாங்க. அப்போ நம்ம சரவணன் இருந்துட்டு, ஆமா உங்க அப்பா கிட்ட இருந்து ஆதார் கார்டை நான் வாங்கிட்டேன் அப்படின்றாங்க. எதுக்கு மாமா வாங்குனீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. ஏன் உங்க உன்னோட ஆதார் கார்டு எங்கிட்ட இருக்கக்கூடாதா, பொண்டாட்டியோட ஆதார் கார்டு புருஷன்கிட்ட இருக்கிறதுல என்னம்மா தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கலாம் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அப்போ சரவணனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோன்னு அவங்களுக்கு சந்தேகமாகவும் இருக்கு. ஏன் மாமா ஆதார் கார்டு பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்காம இருப்பேனா அப்படின்றாரு. போயிட்டு கதவை சாத்துறாரு. ஆமா இன்னும் எத்தனை பொய் சொல்லியிருக்கிறீங்க உங்க குடும்பத்தோட சேர்ந்து எங்க குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. மாமா அப்படின்றாங்க. அடச்சி வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ உந்தெல்லாம் ஒரு குடும்பமா, அசிங்கமா இல்லை உங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு, உன் தங்கச்சியாவது ஒழுங்கா கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை வேற அப்படின்னு சொல்லுவோம். மாமா அப்படின்றாங்க. வேற என்னடி உங்ககிட்ட பேசுறது, வேற என்ன சொல்ல சொல்ற, இவ்வளோ கேவலமான ஒரு குடும்பத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க பொய் சொல்லுவாங்க, இல்லை யாராவது ஒருத்தவங்க தருதலையா இருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க தான் சரியில்லாம இருப்பாங்க. ஆனா அது எப்படிடி சொல்லி வச்ச மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரே மாதிரி இருக்கீங்க. உங்க அம்மாவுக்கு பொய் சொல்ல சொல்லித்தரவே தேவையில்லை. உங்க அப்பா அப்பாவின்னு நினைச்சிட்டு இருந்தேன், உங்க அப்பா அதுக்கு மேல கடையில பணம் திருடுறாரு, ஆனா பணத்தை பத்தி எதுவுமே ப அக்கறையே இல்லாத மாதிரியும் பணத்தாசையே இல்லாத மாதிரியும் சீன் போடுறாரு. உங்க பொண்ணோட வயசு முப்பதா அப்படின்னு நான் கேட்குறேன், இல்லை இருபத்தஞ்சுன்னு வாய் கூசாம பொய் சொல்றாரு. ஆதார் கார்டு என்கிட்ட இருக்கு, நான் இதுல வயசு முப்பதுன்னு இருக்கு அப்படின்னு சொல்றேன், அது ஏதாவது தப்பா இருக்கும், இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க, எப்படி பார்த்தாலும் மயிலை வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்கன்னா உங்களுக்கும் அசிங்கம் தானே அப்படின்னு அப்படியே பிளேட் மாத்தி பேசுறாரு அப்படின்றாங்க. ஆமா தானே மாமா, அது கரெக்டு தானே, மாமா கிட்ட சொல்ல போறீங்களா அப்படின்றாங்க. மாமா கிட்ட சொல்ல போறேங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க மாட்டேன், உன்கிட்ட நான் ஃபோன்லையும் பேச போறதில்ல, நான் அதே மாதிரி நீயும் என்கிட்ட வந்து பேச போறதில்ல, அதனால இப்பவே என் ஆதங்கம் தீர எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாரு.
இங்கே பாருங்க மாமா, எங்கள் வீட்டில் எல்லாருமே பொய் சொல்லி தான் உங்களுக்கு உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கூட நான் உங்களை மனசார நேசிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியே அனுப்பிடாதீங்க. இந்த உண்மையை மாமா கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு. சரி மயிலு, நான் உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. வேற ஏதாவது பொய் சொல்லியிருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா கேட்குறீங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியலையா அப்படின்னு. இல்லை, இன்னொரு முறை கேளுங்க அப்படின்றாங்க. சரி, என்கிட்ட அதிகமாக படிச்சிருக்கிற அப்படின்னு பொய் சொன்னீங்க, எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனீங்க. இப்போது உன்னோட வயசையே மறைச்சி தான் என் கழுத்தில் உன் கழுத்தில் என்ன தாலி கட்ட வச்சிருக்கிறீங்க. சரி ஓகே, இது ரெண்டும் இதை நான் மன்னிக்கணும் அப்படின்னா நீ இன்னும் என்னெல்லாம் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கியோ அதை உண்மையாக இப்போவே சொல்லிடு. உங்கள் குடும்பமாக சேர்ந்து என்ன எந்த விதத்துலலாம் ஏமாத்திருக்கிறீங்களோ அதை நீ சொல்லிட்டா கண்டிப்பாக நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. ஒருவேளை நான் எங்கள் அப்பா கிட்டேயே சொன்னாலும் இது எங்கள் அப்பாவுக்கு நான் சொல்லாமலேயே தெரிஞ்சாலும் உன் பக்கம் நான் நிற்கிறேன். ஏதோ அவளோட சூழ்நிலை அவள் பண்ணிட்டா, அவங்க அப்பா அம்மா பண்ண தப்புக்கு அவ என்ன பண்ணுவா அப்படின்னு பேசி நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். ஆனால் நீ என்கிட்ட இப்போவும் உண்மையை மறைக்கிற, உன்னை பற்றின இன்னொரு உண்மை எனக்கு தெரிய வந்துச்சுன்னா இந்த வீட்டை விட்டு நான் துரத்திடுவேன் அப்படின்றாங்க. நான் வேற எதுவும் எந்த பொய்யும் சொல்லலை அப்படின்னா அப்படின்றாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்றாரு. இல்லை மாமா, நிஜமாவே நான் உங்ககிட்ட வேற எந்த பொய்யும் சொல்லலை அப்படின்றாங்க. அதான் சொல்லிட்டேனே நம்பிக்கை இல்லைன்னு அப்படின்றாங்க. இல்லாத பொய், அதாவது இல்லாத விஷயத்த எப்படி மாமா நான் உங்ககிட்ட சொல்றது அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேனே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றாரு. சரிங்க மாமா, அப்படியே இருக்கட்டும் விடுங்க. இப்போ போய் நீங்கள் மாமா கிட்ட சொல்ல போறீங்க அவ்வளவுதானே, த நகருங்க, என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு எடுத்து எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடி ட்ராமா பண்ணிட்டு இருக்க, அன்னைக்கு போய் சொன்னியே அந்த மாதிரி இன்னைக்கும் போய் சொல்லிடலான்னு பாக்குறியா? அன்னைக்கு என்கிட்ட ஆதாரம் இல்லை, இப்போ என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இதையும் வச்சு நீ அதிகமாக படிக்கல அப்படிங்கிறதையும் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. சரி சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் குடும்பத்தோட எதையாவது குடிச்சு செத்துடுறோம், காரணம் இந்த குடும்பம் தான் அப்படின்னு எழுதி வச்சுட்டு சாகுறோம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அப்படி சாகுவ, ஏன் எங்க பேர் எழுதி வைக்கணும், நீ யாராவது நம்பிடுவாங்களா அதை அப்படின்ட்டு. வேற என்ன பண்ண சொல்றீங்க, எங்களோட நிலைமை அப்படி, ஏதோ சூழ்நிலை காரணமா பொய் சொல்லிட்டோம், அதுக்கு நீங்க இதை இந்த மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுவீங்களா அப்படின்னு. பிளாக்மெயில் பண்றது நான் இல்லடி, நீ தான். நீ செத்தாலும் பரவாயில்ல, நான் உண்மையை சொல்ல தான் போறேன், அதுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் எங்க அப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. நீங்க போய் சொன்ன உடனே என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னனே என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்ட்டு அப்படின்னு கதவை திறந்து வெளியே போறாரு. இவங்களுக்கு பயமா இருக்கு, எங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. பாண்டியன் தான் வீட்டில் இல்லையே, மற்றவங்கெல்லாம் இருக்காங்க. மா அப்படின்ட்டு கூப்பிடும்போது அப்பா எவ்வளோ நேரத்துக்கு வருவார், ஏதாவது தெரியுமா அப்படின்னு. இல்லைப்பா தெரியல, என்னாச்சு, ஏன் அப்பாவை தேடுற, ஏன் கடையில் இல்லாமல் இங்கே வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. கடையில் மயிலோட அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
எதுக்கு அப்படின்ட்டு கூப்பிடுமா சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, செந்திலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன் வராரு. வந்த உடனேவும் அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. கடை நேரத்தில் என்னை எதுக்கு வர சொன்ன, நீயும் கடையில் இல்லை, மயிலோட அப்பா ஒருத்தர் எத்தனையை பார்த்துப்பாரு, பாவம் இல்லையா அந்த மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவங்க விஷயத்தில் நம்ம தான்ப்பா பாவம், அவங்க தான் நம்மளை பார்த்து கைக்கு தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு மயிலு வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா பண்ற அப்படின்னு. அப்பா ஒரு நிமிஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு உன்னதான் கூப்பிட்டேன் வெளியே வான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. மயிலு வரும்போது பேகை எடுத்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்றாங்க. அண்ணன் நட நடந்து வராத, கொஞ்சம் வேகமா வா அப்படின்னு கத்துறாரு. மயிலும் பரபரப்பாக வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. என் பக்கத்தில் ஒன்றும் நிற்காத, என் அப்பா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ட்ராமா பண்ணுறதுக்கு தயாராயிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு கோமதியும் திட்டுறாங்க. உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாண்டியனும் கேட்குறாரு. ஆமாப்பா கிறுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல, நம்ம எல்லாரும் எவ்வளோ முட்டாள்னு இப்போ தெரியும் அப்படின்றாங்க. நீங்கள் எனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு ரொம்ப பெருமிதமாக இருந்தீங்கல்ல, ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. நீங்கள் பிள்ளைங்களுக்காக என்னன்னாலும் பண்ணுவீங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க குடும்பமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நம்ம எந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு மேட்ரிமணியில் சொன்னமோ அதை எல்லாத்தையும் அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே வாந்தி எடுத்திருக்காங்க வந்து அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு. இல்லை இல்லை இந்த சீனில் இன்னும் ரெண்டு பேர் குறையிறாங்கப்பா, இருப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. மயிலை அவங்க எதுக்கு மாமா அப்படின்றாங்க. இந்த சினுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லுன்னு. ஏண்டா அவர் தான் கடையில் இருக்காருன்னு சொன்னியே, பரவாயில்லப்பா கடையை சாத்திட்டு வரட்டும் அப்படின்றாங்க. இப்போ மயிலோட அப்பாவுக்கு சரவணன் ஃபோன் பண்ணுறாங்க. மயிலோட அம்மாவுக்கு உடனே கிளம்பி வாமா அப்படின்னு மயிலே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனவங்கெல்லாம் ஒரு ஒருத்தவங்களா சரவணன் அதாவது செந்தில் ஒரு நேரம், கதிர் ஒரு நேரம், சுகன்யா, பழனின்னு எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் சரவணன் சொல்றது எதுவுமே நிறுத்துறதில்ல. அவர் சொல்றதை கேட்க கேட்க பாண்டியன், கோமதின்னு எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா பேசிட்டு இருக்க, என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட, ஒரு பொண்ணு மேல இப்படிதான் அபாண்டமா பழி சுமத்துறதா, அவளை பிடிக்கலங்கிறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லுவியா அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்காங்க. அப்பா உங்களுக்கு இன்னும் புரியலையா, நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, என்னென்னலாம் பொய் சொல்லி இவங்க இவளை நம்ம க தலையில கட்டியிருக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னியே அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லடா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கப்பா, இவ பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான்னு நான் சொல்றேன், ஆனால் எம்ஏ படிச்சிருக்கிறேன்னு அவ சொல்கிறா, நீங்கள் எதை நம்புறீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் குழப்பம் வருது. ஒரு வாட்டி சென்னையில் நாங்கள் ரூம் புக் பண்ணோம்ல, அப்போது என்ன ஏதுன்னு படிக்காமலேயே புக் பண்ணாலே அப்போவே நமக்கு சந்தேகம் வந்திருக்கணும். பாவம் நம்ம எல்லாருமே ரொம்ப வெகுளித்தனமாக இருந்துட்டோம், எதையுமே சந்தேகப்படலை. ஆக்சுவலாக அவள் பன்னெண்டாம் கிளாஸ் தான்ப்பா படிச்சிருக்கா, எம்ஏ படிச்சிருக்கான்னு நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வயசு அதிகம்னு சொல்றியே, அது எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆதார் கார்டை எடுத்து காமிச்சிடுறாங்க. இந்த ஆதார் கார்டில் வயசு வித்தியாசம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம மயில் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது தப்பாக கூட இருக்கும் அப்படின்றாங்க நம்ம கோமதி. மா ஏம்மா இவ்வளோ வெகுளியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டு அவளோட பத்தாம் வகுப்பு சர்டிஃபிகேட்டோ இல்லை பன்னெண்டாம் வகுப்பு சர்டிஃபிகேட்டோ இருக்கும்ல, அதில் ஏதாவது பார்த்தா தெரிஞ்சிடும் அவளுக்கு முப்பது வயசு ஆகுது அப்படிங்கிறத என்னால் நிரூபிக்க முடியும், நிரூபிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படிடா இதெல்லாம் கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அவள் பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறான்னு உனக்கு எப்போ தெரியும் அப்படின்னும் கேட்குறாங்க. அப்போது நம்ம சரவணன் இருந்துட்டு சொல்கிறாரு, இதுதான் இன்சிடென்ட், இது இப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன் அப்போவே சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது நல்லா கேளுங்க மாமா அப்படின்றாங்க மயில். மயிலோட அம்மாவும் அப்பாவும் பேச வேண்டிய சுச்சுவேஷன் இது, அவங்க தான் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் மயிலே சொல்கிறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவும் அம்மாவும் வேணும்னா உங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் இவர் அடிக்கடி சந்தித்து பேசினல, அப்போது எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டேன். எந்த காரணத்துக்காகவும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இந்த உண்மையை நான் சொல்ல மாட்டேன், இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொன்னார். அப்போவே இந்த உண்மையை சொல்லியிருந்தா இந்த கல்யாணம் நின்று இருக்கும். அவர் ஏன் அப்போ நிறுத்தலை, இப்போது என்னை பிடிக்கல, அதனால இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் என்னை டிவோர்ஸ் பண்ணணும், என்னை அம்மா வீட்டுக்கு துரத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த எல்லா பொய்யையும் இப்போ சொல்கிறாரு அப்படின்னு மயில் அப்படியே பிளேட் மாற்றி பேசுகிறாங்க. நீ எல்லாம் நல்லா இருப்பியா, என்ன பேச்சு பேசுகிற பாரு, அசிங்கமாக இல்லை உனக்கு இப்படி பேசுறதுக்கு அப்படின்னு. இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு இப்போ சொல்கிறதுக்கு என்ன மாமா காரணம் அப்படின்னு ம சரவணனவே திருப்பி கேட்குறாங்க நம்ம மயில். அப்போலோ அதுக்கப்புறம் நம்ம மீனாவால் பொறுமையாக இருக்க முடியறதில்ல. மீனா வந்துட்டு சொல்லிடுறாங்க, அக்கா என்னக்கா இப்படி பேசுகிற, உங்கள் வீட்டோட வறுமை காரணமாக உங்கள் வீட்டில் போட்ட நகை விஷயத்தில் கூட பொய் சொல்லியிருக்கியக்கா, நான் அது மட்டும்தான் பொய்யன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. நீ என்ன புதுசாக பேசுகிற அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னு, ஏன்னா கோமதிக்கு தெரியும்ல நகையெல்லாம் ஒரு மாதிரி வேற மாதிரி இருந்துச்சு, அது கவரிங் மாதிரி இருக்குது அப்படின்லாம் காலையில் கூட அவங்க கேட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. இப்போது நம்ம மயில் மீனா இந்த விஷயத்த சொல்லும்போது ராஜி எனக்கும் தெரியும் அப்படின்றாங்க. உங்களுக்கு எப்போ இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. நாங்கள் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நடந்த இன்சிடென்ட்டையும் அவங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சதி பண்ணுறாங்க மாமா, என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பார்க்குறாங்க, நான் எண்பது சவரன் நகை வச்சிருக்கிறேன்னு இவங்களுக்கு எல்லாம் பொறாமை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ராஜிக்கு அவங்க வீட்டில இருந்து கொடுக்கல, ஆனால் அவகிட்ட நகை இல்லாமல் இல்லை, உங்ககிட்ட இருக்கிறத விட டபுள் மடங்கு அவகிட்ட இருக்கும். மீனாவுக்கு கேட்க கேட்க அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கேட்கலனாலும் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே அவள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கிற மாதிரியான வேலையில தான் இருக்கா. அவள் சம்பாதிச்சு அவளுக்கு வேண்டியதை வாங்கிப்பா, உண்மையில பொறாமப்படுறாங்கன்னு வாய் கூசாம சொல்ற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்பவும் பாண்டியனுக்கு மயிலை சந்தேகப்படணும்னு தோணலை. இல்லை என்னோட செலெக்ஷன் எப்பவுமே தப்பாக போகாது, மயில் அந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, சரவணன் கிட்ட தான் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா உங்க மேல சத்தியமா, உங்க மேல சத்தியமா அம்மா, என்கிட்ட அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லலை, இப்போ நான் சொன்னது அத்தனையுமே உண்மை. அவளை அவங்க அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க, இப்போ அவ சொன்னதெல்லாம் உண்மைன்னு அப்படின்னு கேட்குறாங்க. மயிலால் முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க சொல்றது அத்தனையும் பொய். இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம், இந்த வாழ்க்கைக்காக அப்பாவையும் அம்மாவையும் தலையில சத்தியம் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இப்போ அப்படியே வெடுக்குன்னு காலில் விழுந்துடுறாங்க கோமதி பாண்டியன் காலில். என்னை மன்னிச்சிடுங்க மாமா, எங்கள் அப்பாவும் அம்மாவும் வறுமையின் காரணமாக என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னோட ராசியோ என்னோட ஜாதகமோ என்னோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருந்திருக்கு. என்ன பண்ணுறது, நல்ல குடும்பத்தில் வாக்கப்பட்டாலும் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு இருந்திருக்கு. உங்களை எல்லாரையும் ஏமாத்தினது பொய் சொன்னது எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான். நான் அப்போவே சொன்னேன் இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட என்னாலெல்லாம் சமாளிக்க முடியாது, அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நான் இங்கே இருந்துடுறேன்னு, வீட்டுக்கு மட்டும் வந்துடாத, எங்கேயாவது போய் செத்தா கூட பரவாயில்லைன்னு சொன்னாங்க. எங்களோட குடும்ப நிலைமை சூழ்நிலை காரணத்தினால தான் நாங்கள் பொய் சொல்லிட்டோம், எங்களை எல்லாரையும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு மயிலோட அம்மா அப்பா எல்லாருமே மன்னிப்பு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. ஆனால் பாண்டியன் மன்னிச்சாலும் சரவணன் மன்னிக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து மயிலோட பிரச்சனை. அதே மாதிரி சரவணன் சொல்லவும் செய்கிறாரு, அவங்களே மன்னிச்சாலும் ஏன் இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே உன்னோட சூழ்நிலை தான் காரணம்னு சொல்லி உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் என்னால் உன்னை பொண்டாட்டியா இந்த ஜென்மத்தில் ஏற்றுக்க முடியாது அப்பா, இந்த விஷயத்தை தவிர நீங்கள் வேற என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அவர் பாட்டுக்கு வெளியே கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி சரவணனை பாண்டியன் சம்மதிக்க வைக்க போறாரு, இல்லை பாண்டியனே மயிலு இந்த மாதிரி ஒரு குடும்பம் வேண்டான்னு வெளியே துரத்த போறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.